காருண்ய தியானம். ஸ்ரீலங்கா நாட்டில் போரினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும். நான் பகைமையற்றவராக வேண்டும். நான் கோபமற்றவராக வேண்டும். நான் பொறாமையற்றவராக வேண்டும். நான் துன்பம் அற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல போரின் போது உயிரை தியாகம் செய்த அனைவரும், போ என் போரினால் குழந்தைகளை இழந்த அனைத்து பெற்றோரும், போரினால் கணவர்களை இழந்த அனைத்து விதவைகளும், போரினால் பெற்றோரை இழந்த அனைத்து குழந்தைகளும், போரினால் உறவுகளை இழந்து அனாதைகள் ஆனோரும், போரினால் காணாமல் போனோரை தேடிக்கொண்டிருக்கும் அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல யுத்த முனையில் போர் புரிந்த அனைவரும், யுத்தத்தில் இறந்த உடல்களை சுமந்து சென்ற அனைவரும், யுத்தத்தில் காயமடைந்து உடற்பாகங்களை இழந்த அனைவரும், யுத்தம் காரணமாக இன்றும் உடலை அசைக்க முடியாது சக்கர நாற்காலியிலும் கட்டிலிலும் பிறர் உதவியில் தங்கி வாழும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல யுத்தத்தால் இடம்பெயர்ந்த அனைவரும், யுத்தத்தால் வீடுகளையும் காணிகளையும் சொத்துக்களையும் இழந்த அனைவரும், யுத்தத்தால் இன்றும் அகதி முகாம்களில் வாழும் அகதிகள் அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமையற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல எதிர்கால கனவுகளை இலட்சியங்களை இழந்து தோல்விகளை சந்தித்த அனைவரும், போரால் இழப்புக்களை சந்தித்து மனநோயால் பாதிக்கப்பட்ட அனைவரும், பேரதிர்ச்சியின் பின் மன அழுத்தம் காரணமாக நிம்மதியை இழந்து தவிக்கும் அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமையற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். சாந்தி சாந்தி சாந்தி.